ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இதுவரையிலும் எத்தனை கவலைகளையும் எத்தனை கஷ்டங்களையும் தைரியமாக சந்தித்து பலவற்றில் வெற்றியும் பெற்று வெற்றி கிடைக்காமல் தோல்வியை தழுவும் பொழுதும் என் அப்பா இருக்கிறார் என்று தைரியமாகவே இருந்து கொண்டிருக்கிறாய். நீ கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பார்க்கிறேன். நிஜமாக பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது. எந்த நிலையிலும் தவறான பாதையை நோக்கி நீ சென்றுவிடவில்லை. எந்த கணத்திலும் தவறான நபர்களையோ தவறான வார்த்தைகளையோ கூட நீ உபயோகித்ததில்லை. உனக்கு தீங்கு செய்தவர்களையும் கூட அவர்களை நீ பழி சொற்கள் சொன்னதில்லை, சாபங்கள் இட்டதில்லை. எனக்கு கெடுதல் நடந்துவிட்டது, எனக்கு கெட்டதை தந்து விட்டார்கள் என்று புலம்புகிறாயே தவிர ஒரு காலும் ஒரு பொழுதும் அவர்களுக்கு அதே கெட்டது நடக்க வேண்டும் என்று மனதார நீ நினைத்ததே இல்லை. இந்த குண நலன்களால் நான் உன்னிடம் ஈர்க்கப்பட்டேன். அதனால்தான் நீ என் பிள்ளை, நான் உன் தகப்பன் என்று பெருமிதமாக சொல்லியும் கொள்கிறேன். ஒன்றை புரிந்து கொள், நான் என்றும் எதற்கும் உனக்கு கஷ்டங்களை தந்திட நினைத்தது கிடையாது. அனுபவங்களையே தர நினைக்கின்றேன். அதுவும் உன்னால் முடியாத பொழுது, என்னால் இதற்கு மேல் தாங்க முடியாது என்று நீ கதறும் பொழுது உடனடியாக என் கைகளை நீட்டி நானே உன்னை என்னிடம் இழுத்து கொள்வேன். நீ என்றும் எப்பொழுதும் எனது அரவணைப்பில் மட்டும்தான் இருக்கிறாய். நீ இதுவரை எத்தனையோ சோதனைகளை கடந்துவிட்டாய். இனி உன் கண்ணீர் துக்கமெல்லாம் முடிந்து போயிற்று. நீ இன்னும் கொஞ்சம் காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு என்று ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், இதற்கு மேல் பொறுமை காத்து கொள்ள என் மனதிலும் உடலிலும் சக்தி இல்லை என்று மன்றாடி கொண்டிருக்கிறாய். நான் வெற்றியை கண்டே ஆக வேண்டும். அதுவரை எனக்கு நீங்கள் கண்டிப்பாக உதவிதான் ஆக வேண்டும் என்று கட்டளை போடுகிறாய்.
என் பிள்ளையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக நான் உன்னை தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கி தருவேன். இந்த மாற்றம் என்பது இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ எப்பொழுதும் உனக்கு ஏற்படும் ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக அந்த மாற்றம் இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே நீ உயர்த்தப்படுவாய். நீ எவ்வாறு முன்னேறி வருகிறாய் என்பதை பார்க்கலாம் என்று சபதமிட்டவர்கள் முன்னே நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை அலட்சியப்படுத்தியவர்களும் அண்ணாந்து பார்க்கும் உயரத்தில் நான் உன்னை வைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.